நாம் அனைவரும் தேவனுடைய சந்ததியாயிருக்கிறோம் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அதிகாரம் அதன் பின்பு பவுல் அத்தேனே பட்டணத்தை விட்டு கொருந்து பட்டணத்துக்கு வந்து இதர் எல்லாராலும் ரோமாபுரியை விட்டு போகும்படி கிளவுதி ராயன் கட்டளையிட்டபடியினாலே இத்தாலியாவிலிருந்து புதிதாய் வந்திருந்த பெந்துகோஸ்தான் ஆகிய என்னும் ஒரு யூதனையும் அவன் அங்கே கண்டு அவர்களிடத்திற்கு போனான் அவர்கள் கூடாரம் பண்ணுகிற தொழிலாளிகளா இருந்தார்கள் தானும் அந்த தொழில் செய்கிறவன் ஆனபடியினாலே அவர்களிடத்தில் தங்கி வேலை செய்து கொண்டு வந்தான் ஓய்வு நாள் தோறும் அவன் ஜப ஆலயத்திலே சம்பாஷனை பண்ணி யூதருக்கும் கிரேக்கருக்கும் புத்தி சொன்னான் மகதலேனாவிலிருந்து சீனாவும் தீமோத்தியையும் வந்தபோது பவுல் ஆவியில் வைராக்கியம் கொண்டு இயேசுவே கிறிஸ்து என்று யூதருக்கு திருஷ்டாங்கப்படுத்தினான் அவர்கள் எதிர்த்து நின்று தூஷித்த போது அவன் தன் வஸ்திரங்களை உதறி உங்கள் ரத்தப்பழி உங்கள் தலையின் மேல் இருக்கும் நான் சுத்தமாயிருக்கிறேன் இது முதல் புறச்சாதியாரிடத்திற்கு போகிறேன் என்று அவர்களுடனே சொல்லி அவ்விடத்தை விட்டு தேவனை வணங்குகிறவனாகிய இஸ்து என்னும் பேருள்ள ஒருவனுடைய வீட்டிற்கு வந்தான் அவன் வீடு ஜப ஆலயத்திற்கு அடுத்ததான் இருந்தது ஜப ஆலய தலைவனாகிய கிறிஸ்பு என்பவன் தன் வீட்டார் அனைவரோடும் கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவனானான் கொருந்தியரில் அநேகரும் சுவிசேஷத்தை கேட்டு விசுவாசித்து ஞானஸ்தானம் பெற்றார்கள் ராத்திரியிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி நீ பயப்படாமல் நான் கூட இருக்கிறேன் உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் கை போடுவதில்லை இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்றார் அவன் ஒரு வருஷமும் ஆறு மாதமும் அங்கே தங்கி தேவ வசனத்தை அவர்களுக்குள்ளே உபதேசம் பண்ணி கொண்டு வந்தான் கல்யோன் என்பவன் ஆகாய நாட்டிற்கு அதிபதியான போது யூதர்கள் ஒருமனப்பட்டு பவுலுக்கு விரோதமாய் எழும்பி அவனை நியாயாஸ்தனத்துக்கு முன்பாக கொண்டு போய் இவன் பிரமாணத்துக்கு மனுஷருக்கு போதிக்கிறான் என்றார்கள் பவுல் பேசுவதற்கு எத்தனை படுகையில் கல்யோன் யூதரை நோக்கி யூதர்களே இது ஒரு அநியாயமாய் அல்லது பொல்லாத நடக்கையாயிருக்குமே ஆனால் நான் உங்களுக்கு பொறுமையாய் செவி கொடுப்பது இருக்கும் இது சொற்களுக்கும் நாமங்களுக்கும் உங்கள் வேதத்துக்கும் அடுத்த தர்மங்கள் ஆனபடியினாலே இப்படிப்பட்டவைகளை குறித்து விசாரணை செய்ய எனக்கு மனதில்லை நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களை என்று துரத்தி விட்டான் அப்பொழுது கிரேக்கர் எல்லாரும் ஜப ஆலய தலைவனாகிய சொஸ்தேனே பிடித்து நியாயாஸ்தனத்துக்கு முன்பாக அடித்தார்கள் இவைகளில் ஒன்றையும் குறித்து கல்யோன் கவலைப்படவில்லை தரித்திருந்த பின்பு சகோதரரிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு கொண்டு தனக்கு ஒரு பிரார்த்தனை உண்டாயிருந்தபடியினால் கெங்கிரேயா பட்டணத்தில் தலைசவரம் பண்ணிக்கொண்டு சிரியா தேசத்துக்கு போக கப்பல் ஏறினான் அவனுடனே கூட போனார்கள் அவன் ஏபேசு பட்டணத்துக்கு வந்த போது அங்கே அவர்களை விட்டு நீங்கி ஜப பிரவேசித்து யூதருடனே சம்பாஷனை பண்ணினான் அவன் இன்னும் சில காலம் தங்களுடனே இருக்க வேண்டும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்ட போது அவன் சம்மதியாமல் வருகிற பண்டிகையிலே எப்படி ஆயினும் நான் எருசலேமில் இருக்க வேண்டும் தேவனுக்கு சித்தமானால் திரும்பி உங்களிடத்திற்கு வருவேன் என்று சொல்லி அவர்களிடத்தில் உத்தரவு பெற்று கொண்டு கப்பல் ஏறி ஏபேசுவை விட்டு புறப்பட்டு பட்டணத்துக்கு வந்து எருசலேமுக்கு போய் சபையை சந்தித்து அந்தியோகியாவுக்கு போனான் அங்கே சில காலம் சஞ்சரித்த பின்பு புறப்பட்டு சீக்கிரமாய் கலாத்தியா நாட்டிலேயும் பிரிகியா நாட்டிலேயும் சுற்றி திரிந்து ஷீஷர் எல்லாரையும் திடப்படுத்தினான் அப்பொழுது அலெக்சந்திரியா பட்டணத்தில் பிறந்தவனும் சாதுரியவானும் வேதாகமங்களில் வல்லவனுமான அப்பொல்லோ என்னும் பேர் கொண்ட ஒரு யூதன் ஏபேசு பட்டணத்துக்கு வந்தான் அவன் கர்த்தருடைய மார்க்கத்திலே உபதேசிக்கப்பட்டு யோவான் கொடுத்தன் ஸ்தானத்தை மாத்திரம் அறியாதவனாயிருந்து ஆவியில் அனல் உள்ளவனாய் கர்த்தருக்கு அடுத்தவைகளை திட்டமாய் போதகம் பண்ணி கொண்டு வந்தான் அவன் ஜப ஆலயத்தில் தைரியமாய் பேசத் தொடங்கின போது ஆக்கில்லாவும் பிரிஸ்கில்லாலும் அவன் பேசுகிறதை கேட்டு அவனை சேர்த்து கொண்டு தேவனுடைய மார்க்கத்தை அதிக திட்டமாய் அவனுக்கு விவரித்து காண்பித்தார்கள் பின்பு அவன் ஆகையா நாட்டிற்கு போக வேண்டும் என்று இருக்கையில் சீஷர்கள் அவனை ஏற்றுக்கொள்ளும்படி சகோதரர் அவர்களுக்கு எழுதினார்கள் அவன் அங்கே வந்த பின்பு வெளியரங்கமாக யூதர்களுடனே பலமாய் தர்க்கம் பண்ணி இயேசுவே கிறிஸ்து என்று தேவ வாக்கியங்களை கொண்டு திரிஷ்டாங்க படுத்தினபடியால் கிருபையினாலே விசுவாசிகளானவர்களுக்கு மிகவும் உபபயாயா இருந்தது ஆமென் இந்த வசனங்களை கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் அனைவரையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக